இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று திருக்குடும்ப பெருவிழாவை திரு அவை கொண்டாடுகின்றது. இந்த வருடத்தின் இறுதி ஞாயிறில் நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இந்த வருடத்தின் இறுதி நாளும் இதுதான். இன்று திரு அவை திருக்குடும்ப விழாவினை பெருவிழாவாக கொண்டாடுகின்றது. அது மட்டுமல்லாமல் இன்றைய விழாவினை தூய்மைப்படுத்தும் விழா அல்லது குழந்தை இயேசுவை எருசலேம் ஆலயத்தில் காணிக்கையாக்கி மீண்டும் கொண்டு வந்த விழா என்றும் கூறுவார்கள். இன்றைய நாளில் நம்முடைய குடும்பங்களை, நம்முடைய உறவுகளை நினைத்து பார்த்து அவர்களுக்காக ஜெபிப்போம். குடும்பம் என்றவுடனே நமது நினைவுக்கு வர வேண்டியது அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, அண்ணன், அக்கா, தம்பி, தங்கை, அத்தை, மாமா, சித்தி, சித்தப்பா, மச்சான், மச்சினிச்சி என்பதுதான். இந்த பெயர்களை நினைக்கும் போதே நமக்கு சந்தோஷம் பொங்கி வந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் எப்படிப்பட்ட உணர்வுகளும் வருவதில்லை, உறவுகளும் இல்லை என்று சொல்லிவிடலாம். இதில் வருத்தம் என்னவென்றால், இந்த உறவு முறை பெயர்கள் கூட இக்காலத்து பிள்ளைகளுக்கு தெரியுமா அல்லது மறந்து போய்விட்டதா என்று கூட நாம் உறுதியாய் சொல்லிவிடலாம். ஒரு சமயம் இன்டர்வியூ சமயத்தில் ஜாக்லின் கென்னடி என்பவரிடம் குடும்ப உறவுகள் பற்றி கேட்டபோது அவர் சொன்னது என்ன தெரியுமா? நமது பிள்ளை வளர்ப்பில் கோட்டை விட்டுவிட்டோம் என்றால் நீங்கள் எவ்வளவு பெரிய காரியங்கள் செய்தாலும் அது ஒன்றுமே இல்லை என்றாராம். உண்மைதானே? நமது பிள்ளைகளை எப்படி வளர்க்கின்றோம், அந்த பிள்ளைகள் எப்பேற்பட்ட சூழலில் வளர்கின்றார்கள் என்பதை பொறுத்து அந்த பிள்ளைகளின் எதிர்காலம் அமைகின்றது. அதனைத்தான் ஒரு கவிஞன் இவ்வாறு கூறுகின்றான்: எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் இம்மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லவனாவதும் கெட்டவனாவதும் அன்னையின் வளர்ப்பினிலே என்று. இன்றைய காலகட்டத்தில் அன்னையின் வளர்ப்பினில் மட்டுமல்ல, தந்தையின் வளர்ப்பினிலும் கூட என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பாவும் அம்மாவும் நன்றாக வளர்த்து வந்தாலும் வாழும் இந்த சமுதாயம், நண்பர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை பொறுத்து அவன் நல்லவனா கெட்டவனா என்று நாம் சொல்ல முடியும்.
மேலும் ஜாக்லின் கென்னடி கூறுகின்றார், ஒரு பெண் எவ்வளவு படித்திருந்தாலும், பதவியில் இருந்தாலும், செல்வம் சேர்த்திருந்தாலும், அரசியலில் பெரிய இடத்தில் இருந்தாலும் அவளுக்கு முதல் இடத்தில் இருக்க வேண்டியது தன் குடும்பம். குடும்பம்தான் அனைத்திற்கும் அடித்தளம். இங்கே எதனை கற்றுக்கொள்ளுகின்றோமோ, அதாவது மதிப்பீடுகள், பண்புகள், கொள்கைகள், அவைகளைத்தான் நாம் சமுதாயத்தில் பயன்படுத்த முடியும். நல்ல மதிப்பீடுகளை, நல்ல பழக்க வழக்கங்களை கற்றிருந்தால் நல்லவர்களாகவும், தீயவற்றை கற்றிருந்தால் தீயவர்களாகவும் மாறிவிடுகின்றார்கள் என்பதுதானே உண்மை. இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த குடும்ப வாழ்க்கை முறை வேறு, இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற குடும்ப வாழ்க்கை முறை வேறு என்பதுதான் உண்மை. அன்று விவாகரத்து என்பது குடும்பங்களில், சமுதாயத்தில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக கேள்விப்பட்ட ஒன்று. ஆனால் இன்று ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான விவாகரத்து வழக்குகள் கோர்ட்டில் வந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கலாம் அன்பிற்குரியவர்களே. அன்று சிங்கிள் பேரண்ட் என்றால் இயற்கை மரணம் வருகின்ற பொழுது மட்டும் இருக்கும். ஆனால் இன்று ஒற்றை பெற்றோர் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டிருக்கின்றது. எங்களால் இணைந்து வாழ முடியவில்லை, எங்களால் வாழ முடியவில்லையா, இணக்கமாக பிரிந்து விடுவோம் என்று பிள்ளைகளையும் கூட பிரித்து கொண்டு வந்து விடுகின்றார்கள். அவர்களும் தாயின் அன்பும் தந்தையின் அரவணைப்பும் இல்லாமல் ஒரு வெறுப்போடு வளர்ந்து வருகின்ற சூழ்நிலையில்தான் இன்றைய குடும்பங்கள் ஆளாகி ஆளாகியிருக்கிறது என்பதை நாம் உணரலாம். மூன்றாவதாக, பெற்றோர் இருவரும் வேலைக்கு போவதால் பிள்ளைகள் கேட்பதையெல்லாம் கொடுத்து விடுகின்றார்கள். ஆனால் அவர்கள் எப்படி இருக்கின்றார்கள், எப்படி வளர்கின்றார்கள், பள்ளிக்கு போகின்றார்களா என்று கூட பார்க்க முடியாத நிலையில்தான் இன்றைய பெற்றோர்கள் இருக்கின்றார்கள். பிள்ளைகளும் இதனை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு தங்கள் வாழ்க்கையை அவர்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அமைத்துக் கொள்வதால் சமுதாயமும் குடும்பமும் ஒரு வித்தியாசமான சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நான்காவது, அரசியல் அதிகாரம் அடிதடி என்று இருக்கும் பெற்றோரின் பிள்ளைகள் அவர்களை பின்பற்றி அதே அணுகுமுறையில் தங்களுடைய மற்ற மாணவ மாணவிகளை நடத்துவதையும் பார்க்கலாம். இவைகளும் இன்னும் பல காரணங்களும் கலாச்சார சீரழிவை நம் மத்தியில் கொண்டு வந்திருக்கின்றன என்பதுதான் உண்மை அன்பிற்குரியவர்களே.
இன்று வேலை தேடி வேறு வேறு நகரங்களுக்கு அல்லது வேறு மாநிலங்களுக்கு, நாடுகளுக்கு போகின்றார்கள். போக வேண்டிய சூழ்நிலை. எதனாலும் கூட குடும்ப உறவுகளில் சிக்கல், குடும்ப உறவுகளில் முறிவு, குடும்ப பாசம் குறைந்து வேற்று கலாச்சார மோகத்தில் போகின்ற பிள்ளைகளையும் பெரியவர்களையும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு மத்தியில்தான் நாம் திருமுழுக்கு குடும்ப விழாவினை கொண்டாடுகின்றோம். நம்முடைய குடும்பங்களில் இப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறதா? எப்பேற்பட்ட பிரச்சனைக்கு மத்தியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? நம்முடைய குடும்பங்கள் திருக்குடும்பங்களாக இருக்கிறதா என்பதுதான் நாம் சிந்திக்க வேண்டிய கேள்வி. அன்பிற்குரியவர்களே, இன்றைய வாசகங்கள் குடும்பங்கள் எப்படி இருக்க வேண்டும், அதில் உள்ளவர்கள் எப்படி இருக்க வேண்டும், என்னென்ன பண்புகள் கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நற்செய்தி வாசகமும், மற்ற வாசகங்களில் மூத்தவர்கள் இறைவன் மீது நம்பிக்கை வைத்து எப்படி குடும்பத்தை உருவாக்கினார்கள் என்ற செய்தியையும் கொடுப்பதை நாம் பார்க்கலாம். இன்றைய முதல் வாசகம் தொடக்க நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. இறைவன் ஆபிரகாமுடன் ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்துகின்றார். தன் சொந்த ஊரிலிருந்து தற்போது இருக்கும் ஊருக்கு அழைத்து வரும் அவரே, உம்மை நம்பி நான் வந்தேன், உம் வார்த்தைகளை நான் நம்பி வந்தேன், இதுவரையிலும் எனக்கு எனக்கும் சாராவுக்கும் குழந்தை இல்லை, எனக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்கின்றார் இறைவனிடம். காரணம், இறைவன் ஒரு காட்சி வழியாக, ஆபிராம் அஞ்சாதே, நான் உனக்கு கேடயமாயிருப்பேன், உனக்கு பெரும் கைமாறு கிடைக்கும் என்று என்று கூறிய வார்த்தையை கேட்டுத்தான் ஆபிரகாம் இவ்வாறு கேட்கின்றார். அதற்கு ஆண்டவர் கொடுக்கின்ற பதில் என்ன? உனக்கென்று உன் குடும்பத்தின் சொத்தை ஆளுவதற்கு உனக்கு ஒரு மகன் பிறப்பான் என்று கூறுகின்றார். அதன் மூலமாக கணவன், மனைவி, பிள்ளை என்ற குடும்பத்தை உருவாக்குவேன். மற்றவர்கள் உனக்கு பின் உரிமையாளர்களாக மாட்டார்கள், உனக்கு பிறப்பவனே உனக்கு பின் உரிமையாளன் ஆவான் என்கிறார் கடவுள். ஆபிரகாம் குடும்பம் எப்படி அந்த குழந்தையின் மூலம் வளரும் என்பதை வானத்தை நிமிர்ந்து பார், முடியுமானால் விண்மீன்களை எண்ணிப்பார், இவற்றைப் போலவே உன் வழி மரபினரும் இருப்பர் என்று இறைவன் கூறியதை கேட்டு ஆபிரகாம் அந்த கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளுகின்றார். ஆண்டவர் கொடுத்த வாக்குறுதிக்கேற்ப அவர்களுக்கு ஈசாக்கை கொடுத்து ஆசிர்வதிக்கின்றார் இறைவன். இந்த இரண்டாம் வாசகமும் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்நூலின் ஆசிரியர் நம்பிக்கையின் மேன்மையை பற்றி மிக தெளிவாக கூறுகின்றார். அதாவது, அசைக்க முடியாத நம்பிக்கை வைக்கும்போது ஒருவருக்கு அவருடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதை நாம் ஆபிரகாமின் வாழ்க்கையிலிருந்து அறிந்து கொள்ளலாம் என்று மேற்கோள் காட்டுகின்றார்.
ஆபிரகாம் கீழ்ப்படிந்து புதிய ஊருக்கு சென்றது நம்பிக்கையினாலே. வாக்களிக்கப்பட்ட நாட்டில் அந்நியராய் வாழ்ந்தது கடவுள் வழிநடத்துவார் என்ற நம்பிக்கையினாலே. கருவுற இயலாமல் இருந்தபோது சாரா கருவுற்றதும் அதே நம்பிக்கையினாலே. ஆபிரகாம் தன் மகன் ஈசாக்கை இறைவனுக்காக பலியிட துணிந்ததும் அதே நம்பிக்கையினாலே. ஆக ஆபிரகாம் இறைவன் மீது நம்பிக்கை வைத்து நம்பிக்கை வைத்தது அவரது குடும்பத்தையே உயர்த்தியது. இன்றைய நற்செய்தியில் யோசேப்பும் மரியாவும் தங்கள் குடும்ப பொறுப்பினை சரிவர செய்கின்றார்கள். மோசேயின் சட்டப்படி தூய்மை சடங்கை நிறைவேற்ற எருசலேமுக்கு செல்லுகிறார்கள் என்று பார்க்கின்றோம். இங்கே இரண்டாவது தூய்மைச் சடங்கினை நிறைவேற்றவும் மரியாவும் எருசலேமும் செல்கின்றார்கள். யோசேப்பும் மரியாவும் பொறுப்புள்ள பெற்றோராக தங்கள் ஆன்மீக கடமைகளை சரிவர செய்வதை நாம் பார்க்கலாம். வசதியாக இருந்தால் ஆட்டினை காணிக்கையாக கொடுக்க வேண்டும். இவர்கள் வசதியற்றவர்களாக இருந்ததால் இரண்டு மாடப்புறாக்களை பலியாக கொடுத்து இயேசுவை மீட்டு கொண்டு வருவதை பார்க்கலாம். யூத குலத்தில் பிறக்கும் முதல் ஆண் குழந்தையை ஆண்டவருக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுத்து அந்த குழந்தைக்கு பதிலாக ஆட்டையோ அல்லது மாடப்புறாக்களையோ கொடுத்து மீட்டுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் மோசேயின் சட்டம். மூன்றாவது, இயேசுவை பார்ப்பதற்காக இறைவாக்கினர்கள் சிமியோனும் அன்னாவும் அந்த ஆலயத்தில் காத்திருப்பதை பார்க்கின்றோம். குழந்தை இயேசுவை கொண்டு வரும்போது இவரே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி என்று கூறுகின்றார் சிமியோன். அதே சமயத்தில் இக்குழந்தை இஸ்ராயேல் மக்களுள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும் என்று இறைவாக்காக கூறுகின்றார். இங்கே யோசேப்பு, மரியா, மீட்பர் இயேசு மூவரும் சமுதாயத்தில் எப்படி குடும்ப பண்புகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், எவ்வாறு தங்கள் சமுதாய கடமைகளையும் பொறுப்புகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள், ஆன்மீக கடமைகளையும் சரியாக செய்கின்ற பெற்றோர்களாக அவர்கள் இருக்கின்றார்கள் என்ற செய்தியினைத்தான் கொடுக்கின்றது. எனவேதான் இந்த திருக்குடும்பம் நம்முடைய குடும்பங்களின் முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்ற சிந்தனையை நாம் உள்வாங்க அழைக்கப்படுகிறோம். நம்முடைய குடும்பத்தில் பெற்றோர்கள் பொறுப்பாக இருக்கின்றோமா? தாயாக தந்தையாக உங்கள் கடமைகளை நீங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்களா? பிள்ளைகளை பொறுப்புடன் வளர்க்கின்றீர்களா? தவறு செய்கின்ற போது கண்டித்து வளர்க்கின்றீர்களா? பெற்றோர்களை கௌரவமாக வீட்டில் வைத்து பிள்ளைகளாகி நீங்கள் பராமரிக்கின்றீர்களா? அல்லது வயது முதிர்ந்தவுடன் முதியோர் இல்லத்திற்கு அனுப்பிவிடுகின்றீர்களா? அல்லது வீட்டில் வைத்தாலும் சரியாக உணவு கொடுக்காமல் சரியாக பராமரிக்காமல் அவர்களை கேவலமாக நடத்துகின்றீர்களா அல்லது நடத்துகின்றோமா?
பிள்ளைகளை ஆன்மீகத்தில் வளர்க்கின்றோமா அல்லது அவர்களை அவர்கள் போக்கிற்கு விட்டு விடுகிறோமா? ஒரே பிள்ளைதானே, அந்த பிள்ளை கேட்பதையெல்லாம் கொடுத்து விடுவோம் என்று அந்த பிள்ளையை கெடுப்பதில் நாமும் முக்கிய பங்கு வகிக்கிறோமா? யோசேப்பு மரியாள் இருவரும் இணைந்து அமைத்த குடும்ப வாழ்வு போல நமது குடும்பங்களும் இருக்க வேண்டும் என்றுதானே இறைவன் விரும்புகின்றார். எவ்வாறு மரியாள் தன்னையே சுத்திகரித்து கொண்டது போல நாமும் நம்மையே ஒவ்வொரு திருப்பலியிலும் சுத்திகரித்து கொள்ள வேண்டும். பாவத்திலிருந்து விடுதலை பெற்று தூயவர்களாக வாழ முயற்சிக்க வேண்டும். நாம் கலந்து கொள்ளுகின்ற ஒவ்வொரு திருப்பலியிலும் நம்மையே நாம் காணிக்கையாக்கி ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்மையே நாம் அர்ப்பணிக்க வேண்டும் என்றுதான் இறைவன் விரும்புகின்றார். அதே சமயத்தில் நம்முடைய கலாச்சாரத்தையும் சீரழிக்காமல் அதை மதிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அதனைத்தான் திருக்குடும்பத்தின் பாதுகாவலர்களான யோசேப்பும் மரியாளும் நிறைவேற்றினார்கள். அவர்களை முன்மாதிரியாக கொண்டு நாமும் செயல்பட வேண்டும் என்ற ஒரு செய்தியினைத்தான் இன்றைய வாசகமும் இன்றைய திருவிழாவும் நமக்கு கொடுக்கின்ற மைய செய்தியாக அமைகின்றது. இந்த சிந்தனைகளை சிந்தித்துக் கொண்டிருந்த பொழுது நான் ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தியை வாசித்தேன். அது இன்றைய திருவிழாவில் சிந்திக்க உதவியாக இருக்கும் எனவும் நான் நினைத்து அதனை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். நம்முடைய உறவுகளும் நம்முடைய வாழ்வும் எப்படி இருந்தது, இப்போது எப்படி இருக்கின்றது என்பதை அது அழகாக சுட்டி காட்டுகின்றது. காலம் மாறிப்போச்சு என்ற தலைப்பில் அதனை கூறுகின்றார். அண்டை வீட்டாரோடு அரட்டை அடித்து மகிழ்ந்தது அந்த காலம். அண்டை வீட்டாரை முகநூலில் யாரென விசாரிப்பது இந்த காலம். அண்டை வீட்டாரை மட்டுமல்ல, வீட்டில் இருப்பவர்களை கூட ஒரு அறையில் இருந்து கொண்டு அடுத்த அறையில் உள்ளவர்களை நலமா என்று விசாரித்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவர் ஊதியத்தில் ஒன்பது பேரை வளர்த்தது அந்த காலம். இருவர் ஊதியத்தில் ஒருத்தை ஒருத்தரை வளர்க்க திண்டாடுவது இந்த காலம். நடந்தும் மிதிவண்டி ஓட்டியும் தொப்பையையே காணாமல் சிக்கன வைத்திருந்தது அந்த காலம். பைக்கு காருடன் சுற்றிவிட்டு தொப்பையை குறைக்க நடப்பதும் நின்ற இடத்திலே மிதிவண்டியை ஓட்டுவதும் இந்த காலம். வீட்டைச் சுற்றி இயற்கை தோட்டம் அமைத்து கடினமாக உழைத்தது அந்த காலம். வீட்டுக்குள்ளேயே வாடி வதங்காத செயற்கை செடியை வைத்து அழகு பார்ப்பது இந்த காலம். அன்னை மடியில் அமர்ந்து உணவு உண்டது அந்த காலம். வேலைக்கார ஆயா மடியில் அமர்ந்து உண்ணுவது இந்த காலம். தாய்ப்பாலுடன் தாய் மொழியை தங்கமாய் ஊட்டியது அந்த காலம். புட்டிப்பாலுடன் புதுமொழியை புதுமையென ஊட்டுவது இந்த காலம். பெற்றோரையே தம்முடன் வைத்து போற்றி பாதுகாத்தது வளர்த்தது அந்த காலம். தாம் பெற்ற பிள்ளையையே கற்பதற்கென கூறி விடுதியிலே விடுவது இந்த காலம். கணவன் மனைவி மக்கள் ஒன்றாய் அமர்ந்து குதூகலித்து மகிழ்ந்தது அந்த காலம். கணவன் மனைவி மக்கள் தனித்தனியே அமர்ந்து கைபேசியை நோண்டுவதும் தொலைக்காட்சியை பார்ப்பதும் இந்த காலம். சுவையான ஆரோக்கிய உணவை வீட்டிலே அன்போடு சமைத்து அன்போடு பகிர்ந்து உண்டது அந்த காலம். சுவையான ஆரோக்கியமற்ற உணவை ஹோட்டலுக்கு குடும்பத்தோடு சென்று அல்லது ஸ்விக்கி, சொமேட்டோ போன்றவைகளில் ஆர்டர் கொடுத்து உண்ணும்போது செல்ஃபி எடுத்து அனைவருக்கும் அனுப்பி மகிழ்வது இந்த காலம். ஆம் அன்பிற்குரியவர்களே, இப்படித்தானே இன்றைய காலம் மாறிக்கொண்டிருக்கிறது, உறவுகள் மாறிக்கொண்டிருக்கிறது. திருக்குடும்பமாக வாழ வேண்டியவர்கள் தனித்தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த திருக்குடும்ப பெருவிழாவினை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் காலத்தை காலம் மாறிக்கொண்டிருந்தாலும் உறவுகளும் மனங்களும் மாறாமல் திருக்குடும்பத்தின் முன் மாதிரியை நாம் கையில் எடுத்து அப்பேற்பட்ட குடும்பமாக நம்முடைய குடும்பங்களை மாற்ற முயற்சிப்போம். அன்பிற்குரியவர்களே, என்னுடைய சிந்தனைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் அதனை நீங்கள் விருப்பம் செய்யலாம், அதனை சப்ஸ்கிரிப்ஷன் செய்யலாம், பிறருக்கு அனுப்பி அதனை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். பல பேருக்கு நான் அனுப்புகின்றேன், அது பல பேருக்கும் வரு வந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். வந்திருந்தால் அதனை பிறரோடு பகிர்ந்து இந்த கருத்துக்கள் நன்றாக இருந்தால் அதை பிறரும் பெற்று பயன்பெற இதனை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இறைவன் ஆசிர்வதிப்பாராக. May God bless you.